வணக்கம். ஒவ்வொரு ஆண்டும் ஏப்ரல் மாதம் 13ஆம் தேதி நவோதயா தினமாக கொண்டாடப்படுகிறது. நவோதயா பள்ளிகள் உருவாக்கிய தேதியை மனதில் கொண்டு இந்த நவோதயா தினம் கொண்டாடப்படுகிறது. நவோதயா பள்ளியில் படித்த முன்னாள் மாணவர் 4th batch VS Senthilkumaran அவர்கள் தன் நவோதயா பள்ளி நாட்களை நினைவு கூர்ந்து எழுதிய கவிதை. கவிதையின் தலைப்பு மறவாதிரு மனமே. அறிந்தும் அறியா வயதில், புரிந்தும் புரியா நிலையில், பேதமில்லா பெரும் தொகுப்பில் பெற்றோர்களால் தூக்கி வந்து தூரத்து தேசத்தில் விடப்பட்டோம் அன்று. பெற்றோர்களால் தூக்கி வந்து தூரத்து தேசத்தில் விடப்பட்டோம் அன்று. காலம் கழிந்த பின்பே புரிந்தது, நாம் அங்கே வெறுமனே விடப்படவில்லை, வறட்சி தாங்கி வளரும் நல்வித்துக்களாய் விதைக்கப்பட்டோம் என்று. நாம் அங்கே வெறுமனே விடப்படவில்லை, வறட்சி தாங்கி வளரும் நல் வித்துக்களாய் விதைக்கப்பட்டோம் என்று. ஹிந்தி பள்ளிக்கூடத்தில் சேர்ந்து விட்டேன். ஆனாலும் 6ஆம் வகுப்பு முடியும் வரை அந்த கியா நை தவிர வேறொன்றும் நான் அறியேன். 7ஆம் வகுப்பில் எழுத்து கூட்டி படித்தேன். அந்த கங்கா கேவல் நதி நகிகையை மட்டும், அந்த கங்கா கேவல் நதி நகிகையை மட்டும். 8ஆம் வகுப்பு போன பின்பு, நீ இங்கிலீஷ் மீடியம், இனி எல்லா பாடமும் இங்கிலீஷில் தான் சொல்லிட்டாங்க. ஏற்கனவே ஹிந்தி கூட மாரடிக்கிறோம், இதில் இங்கிலீஷ் வேறையா, அதுவும் எல்லா பாடமும் இங்கிலீஷ்லேயே படிக்கணுமா, விளங்கிடும். என்ன கொடுமை சரவணான்னு அன்னைக்கே சரவணனை பார்த்து கேட்டிருக்கலாம். ஆனாலும் நான் கேட்கல. ஏன்னா அந்த படம் அப்போ வரல. மணி அடிச்சா கண் விழிப்பு, மணி அடிச்சா சோறு, மணி அடிச்சா வகுப்பு, மணி அடிச்சா விளையாட்டு, மணி அடிச்சா தூக்கம், வேற என்ன வேண்டும் ஒருவனுக்கு. மணி அடிச்சா தூக்கம், வேறு என்ன வேண்டும் ஒருவனுக்கு. ஒவ்வொரு மணிக்கும் ஒரு அர்த்தம் இருந்தது எங்கள் வாழ்வில். அடித்த ஒவ்வொரு மணிக்கும் ஒரு அர்த்தம் இருந்தது எங்கள் வாழ்வில். மணி அடிச்சா எல்லாம் கிடைச்சிச்சு எங்களுக்கு. எங்க அப்பா அம்மாவை தவிர மணி அடிச்சா எல்லாம் கிடைச்சிச்சு எங்களுக்கு. 6 மாசத்துக்கு அப்புறம் அப்பா அம்மாவும் கூட தேவைப்படலை. அந்த நினைப்பையெல்லாம் எங்கள் நண்பர்கள் நிறைத்து விட்டார்கள். 6 மாசத்துக்கு அப்புறம் அப்பா அம்மாவும் கூட தேவைப்படலை. அந்த நினைப்பையெல்லாம் எங்கள் நண்பர்கள் நிறைத்து விட்டார்கள்.
நவோதயா வாழ்க்கையை சொன்னா புரியாது. அதை வாழ்ந்து பார்த்தவர்களுக்கு மட்டும்தானே அது புரியும். ஒரு தட்டில் ஒருவர் சாப்பிடுவதுதான் உலக வழக்கு. 5 பேர் சேர்ந்து ஒரே தட்டில் சாப்பிட்டால் அது எங்கள் நவோதயா குல வழக்கு. ஒரு தட்டில் ஒருவர் சாப்பிடுவதுதான் உலக வழக்கு. 5 பேர் சேர்ந்து ஒரே தட்டில் சாப்பிட்டால் அது எங்கள் நவோதயா குல வழக்கு. தட்டுக்கு பஞ்சமோ என்று எண்ணிவிட வேண்டாம். தட்டுக்கோ சாப்பாட்டுக்கோ பஞ்சமே இல்லைங்க எங்க பள்ளியில. தட்டுக்கோ சாப்பாட்டுக்கோ பஞ்சமே இல்லைங்க எங்க பள்ளியில. ஆளுக்கு ஒரு தட்டு நம்பர் போட்டு கொடுத்தாங்க. ஆனாலும் அந்த நண்பனோட தட்டிலிருந்து எடுத்து சாப்பிட்டாதான் நமக்கு சாப்பிட்ட மாதிரி. சில நேரங்களில் அண்ணன் என்றால் நம் நினைவுக்கு முதலில் வந்து நிற்பது அந்த நவோதயா அண்ணன் தான். நம்மோடு கூட பிறந்த அண்ணன் கூட அடுத்துதான். தம்பிகளும் அப்படியே. ஊரிலும் பணிபுரியும் இடத்திலும் பல வயது மூத்தவரானாலும் அவரை நாம் பெயர் சொல்லி அழைப்பதுண்டு. சிலரை வாடா போடா என்று கூட அழைக்கிறோம். ஆனால் நம்மோடு நவோதயாவில் படித்தவர் ஒரு வயதே மூத்திருந்தாலும் அவர் அண்ணன் தான். கடைசி வரை அவர் அண்ணனேதான். எல்லாரும் கேட்குறாங்க, அது என்ன ஸ்கூல் படித்து 40 வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ்னு. அவங்களுக்கெல்லாம் தெரியாது, அவன் என் ஸ்கூல் ஃப்ரெண்டு மட்டும் இல்லை, என் அண்ணன் தம்பி உறவும் கூட அவன்தான். என் சந்தோஷம் அவன்தான், என் சோகம் அவன்தான், என் சிரிப்பு அவன்தான், என் நினைப்பு அவன்தான் என்று எப்படி அவர்களுக்கு புரிய வைப்பேன்? 1000 நட்புகள் நமக்கு இருந்தாலும் நண்பன் என்றவுடன் நினைவில் வந்து நிற்பது அந்த நவோதயாவில் படித்த நாசமா போனவன் தானே. 1000 நட்புகள் நமக்கு இருந்தாலும் நண்பன் என்றவுடன் நினைவில் வந்து நிற்பது அந்த நவோதயாவில் படித்த நாசமா போனவன் தானே. உறவுகள் 100 இருப்பினும் 2 மணி நேரம் இளைப்பாற கிடைத்தால் கூட நாம் தேட நினைப்பது அந்த நவோதயா நட்பைத்தானே. இங்கே எல்லோரையும் எல்லோருக்கும் பிடிக்கும். ஆனால் ஒருவர் சொல்வதை மற்றவர் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். எல்லோருமே அறிவாளியாகி போனதால் வந்த வினையோ இது என்று நினைப்பதுண்டு. அதனால் இங்கே விவாதத்திற்கும் குறைவில்லை. நவோதயாவில் கூட படித்தவனுக்கு எவ்வளவு திறமை இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம். ஏனென்றால் நம்ம கூட சுத்திக்கிட்டு திரிந்தவனுக்கு எப்படி இவ்வளவு அறிவு வரும் என்று நம் உள்மனம் சொல்லிக்கொண்டே இருக்கும். அவன் எம்பி பதவிக்கே போனாலும் அதை நாம் எதேச்சையாக தான் எடுத்துக்கொள்கிறோம். ஏனென்றால் 6ஆம் வகுப்பில் அவன் அரை ட்ரௌசரில் சுற்றி கொண்டிருந்ததுதான் நம் நினைவில் என்றென்றும் நிலைத்திருக்கிறது. ஏனென்றால் 6ஆம் வகுப்பில் அவன் அரை ட்ரௌசரில் சுற்றி கொண்டிருந்ததுதான் நம் நினைவில் என்றென்றும் நிலைத்திருக்கிறது.
இங்கே யார் என்ன சாதித்தாலும் அது சக நவோதயனுக்கு சாதாரணம்தான். உலகமே உங்களை கொண்டாடினாலும் உன் நவோதயா நண்பன் உன்னை கொண்டாட தயங்கத்தான் செய்வான். இது இயற்கை, இதுதான் இயல்பு. எங்களுக்குள் பேச்சுக்கு பஞ்சமில்லை. பேச ஆரம்பித்தால் எங்கள் பேச்சை நிறுத்தத்தான் ஆள் வேண்டும். வாட்ஸ்ஆப்பில் வசைபாடிக் கொள்வோம், வழியில் பார்த்து விட்டால் வாரி அணைத்துக் கொள்வோம். நெட்டில் சண்டையிடுவோம், நேரில் பார்த்து விட்டால் கட்டி தழுவிக்கொள்வோம். சீனியரை கலாய்ப்போம், சிக்கிக்கொண்டால் சிரித்து மழுப்புவோம். நவோதயாவில் படித்தவர்களை கல்யாணம் முடித்த ஆணுக்கும் பெண்ணுக்கும் என்றுமே கஷ்டகாலம் தானுங்க. அவர்கள் குடும்பத்தில் அடிக்கடி ஏனோ இந்த நவோதயா நுழைந்து விடுவதால் அந்த மனைவிகள் கேட்கும் கேள்விகள் தான் எத்தனை எத்தனை. அந்த நவோதயா குரூப்ல அப்படி என்னதான் இருக்கோ. காலம் போன வயசுல உங்களுக்கு என்ன கழுக்கு புழுக்குன்னு சிரிப்பு. பொண்ணுங்க கூட அளவா பேச தெரியாதா? எங்க போனாலும் செல்ஃபி செல்ஃபி எடுக்காம இருக்கவே முடியாதா? பேசினதே எத்தனை முறை தான் பேசி பேசியிருப்பீங்களோ. ஃபங்க்ஷனில் ஃபோட்டோ எடுக்கிறேன்னு சொல்லி ஸ்டேஜில் இவ்வளோ அலப்பறை பண்ணுறீங்களே, உங்களுக்கு டீசென்சியாக கொஞ்சம் கூட கிடையாதா? எவ்வளோ நேரம் தான் நவோதயா ஃப்ரெண்டு கூட பேசுவீங்க? நேற்று தான் அவ்வளோ நேரம் பேசிக்கிட்டு இருந்தீங்க, இன்றைக்கி இவ்வளோ நேரம் என்ன தான் பேசுனீங்க? நவோதயா பெண்களை பிற நவோதயா பசங்க கூட பேசவே கூடாது என்று கண்டிஷன் போடும் கணவன்மார்களும் இங்கே நிறைய உண்டு. பாவம், அவர்கள் என்ன செய்வார்கள்? வீட்டில் உம்மென்று இருக்கும் இவர்கள் நவோதயா நண்பர்களை பார்த்தவுடன் வாயெல்லாம் பல்லாக சிரித்து கொண்டிருந்தால் அந்த கணவன்மார்களுக்கும் கொஞ்சம் கடுப்பாகத்தானே இருக்கும். கண்டிப்புக்கு பஞ்சமில்லை, அது அவர்களின் குற்றமும் இல்லை. ஒரு ஆணும் பெண்ணும் சிரித்து பேசினாலே தவறாக நினைக்கும் இந்த ஜெகஜகா சமுதாயத்தில் நவோதயாவில் படித்த ஆணும் பெண்ணும் அடிக்கடி சிரித்து பேசிக்கொள்வது தவறாகத்தானே தெரியும். ஆனால் அவர்களுக்கு தெரியாது நாங்கள் பால் பேதமின்றி நட்பு பாராட்டும் பண்பு கொண்டவர்கள் என்று. ஆனால் அவர்களுக்கு தெரியாது நாங்கள் பால் பேதமின்றி நட்பு பாராட்டும் பண்பு கொண்டவர்கள் என்று. நவோதயாவில் படித்த எனக்கு ஆண் நண்பன் எப்படியோ பெண் தோழியும் அப்படியே. அதை எப்படி எல்லோருக்கும் புரிய வைப்பேன்? வேடிக்கையாக முறை வைத்து கூட பேசிக்கொள்வோம், ஆனால் முறை தவறி நடக்கவே மாட்டோம். கண்ணா பின்னாவென்று பேசிக்கொள்வோம், ஆனால் கண்மூடித்தனமாக உறவாட மாட்டோம். சாதிகள் இல்லையடி பாப்பா, குலத்தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம் என்று பாடிய அந்த பாரதியின் கூற்றுப்படி வாழ்ந்த கூட்டமடா எங்கள் நவோதயா கூட்டம். சாதி மத பேதமற்ற சமத்துவ சமுதாயம் எல்லா மாநிலத்திலும் ஒன்று இருக்குமேயானால் அது எங்கள் நவோதய சமூகம் என்று உயர்த்தி சொல்லுங்கள். இன்று வரை அதை தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறோம். பள்ளியில் படிக்கும் வரை தெரியாது என் நண்பன் என்ன ஜாதி என்று. ஏ கிளாஸ் எல்லாம் ஒரு சாதி.
பி கிளாஸ் எல்லாம் வேற சாதி என்றுதானே நான் நினைத்திருந்தேன். நவோதயா என்பது பேதம் கலக்காத ஒரு வெற்றி முகம் என்பதற்கு வேறு என்ன சாட்சி வேண்டும்? நவோதயாவில் படித்து சாதித்தவர்கள் ஏராளம். இங்கே படித்ததால் என் வாழ்க்கை வீணாகி போனது என்று நொந்து கொள்பவர்களும் தாராளம். அதற்கும் இங்கே குறைவில்லை. யார் என்ன நினைத்தாலும் நவோதயா என்பது ஒரு சகாப்தம், நவோதயா ஒரு சரித்திரம், நவோதயா ஒரு சமத்துவம், நவோதயா ஒரு நல்ல சமுதாயம். நவோதயா சிலருக்கு இங்கே ஒரு அடையாளம். நவோதயா இங்கே பலரின் வாழ்க்கைக்கு ஒரு அடித்தளம். அந்த கிராமப்புற ஏழை மாணவர்களுக்கு நவோதயா தானே என்றும் செங்கமலம். இந்த மாபெரும் சகாப்தம் தொடங்கிய இந்த நன்னாளில் அதை கருவாக்கி உருவாக்கிய அந்த ராஜீவ்காந்தி ஐயாவிற்கு என் மனம் நிறைந்த நன்றி சொல்லி முடிக்கிறேன். என் நவோதயா சொந்தங்களுக்கு நவோதயா தின வாழ்த்துக்கள். நன்றி.